வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசி கடக லக்னம். இது ஆளக்கூடிய ராசி, ஆள வந்திருக்கிற அமைப்பு தான். இவங்க வாழவும் வைப்பாங்க, ஆளவும் செய்வாங்க. இவங்களுக்கு ஆள்ற குணமும் இருக்கும், வாழ வைக்கிற குணமும் இருக்கும். இயல்பாவே கடக லக்னத்துக்கு கடக ராசிக்கு இந்த அமைப்பு இருக்கும். அந்த கடக லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அவர் பௌர்ணமி சந்திரன் எல்லாம் இருந்துட்டா சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு வெற்றி மேல வெற்றி தான் அப்படிங்கிறது தான். அதனால லக்னாதிபதியான சந்திரன் எந்த இடத்துல இருக்கார்? ஒருவேளை மறைஞ்சிருந்தால் கடக லக்னம் லக்னாதிபதியான சந்திரன் காமராஜருக்கு மறைஞ்சிருந்தது. எங்க அவர் கும்பராசி, கடக லக்னம் கும்பராசி, கும்பராசியில லக்னாதிபதி மறைஞ்சிருந்ததுனால அவருக்கு பயனுள்ளதா அது இல்லை, நாட்டுக்கு பயனுள்ளதா இருந்தது. அவருக்கு புஷ்கர நவம்சத்துல தான் கிரகம் இருந்திருக்கும். ஏன்னா புஷ்கர நவம்சம் வாழ வைக்கும், வாழும் வாழ வைக்கும். அதனால அவருக்கு காமராஜரை பொறுத்த வரைக்கும் புஷ்கர நவம்சத்துல கிரகம் இருந்திருக்கும், லக்னாதிபதி மறைஞ்சிருந்திருக்கும். அதுதான் அவருக்கு மக்களோட இன்று வரை அவருடைய பேர் இருக்கிறதுக்கு காரணம். அவருடைய ஜாதக அமைப்புல புஷ்கர நவம்சத்துல நிறைய கிரகங்கள் இருந்திருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே டைம்ல கடக லக்னத்துக்கு சந்திரன் உச்சமா இருக்கார், அது மிகச்சிறந்த அமைப்பு, அது அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ரெண்டாம் இடத்துக்குரியவர் சூரியன், அவரும் பலமா இருக்கார் அப்படின்னா வெற்றியை உறுதி செஞ்சிடும். செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவரே தொழில் ஸ்தானாதிபதி. அவர் போய் லாபஸ்தானத்துல எல்லாம் இருந்து அதிக பாகை வாங்கி இருந்தாரு, சொந்த நட்சத்திர காலில் இருந்தாரு அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு வெற்றி எளிமையா கிடைச்சிரும். அவங்களாம் வெற்றி தேர்தலுக்கு முன்மையே நிர்ணயிக்கப்படுது இல்லை, அந்த மாதிரியான வெற்றியா அவங்களுக்கு இருக்கும். அதனால நாட்டை ஆள்றவங்க எல்லாம் பார்த்தா கடக லக்னத்துலதான் பிறந்திருப்பாங்க, கடக ராசிலையும் இருப்பாங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசியாவும் இருக்கலாம். இந்த கடகத்துல கிரகங்கள் இருக்கும், சிம்மத்துல கிரகம் இருக்கும், மேஷத்துல இருக்கும், தனுசுல இருக்கும். இதுலலாம் இந்த ஆளும் கிரகங்கள் சூரியன் செவ்வாய் குருவா இருந்ததுன்னா அது கூடுதல் நற்பலன்களா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. நிறைய பேர் நாட்டை ஆண்டவங்க எல்லாருமே பார்த்தா கடக லக்னத்துல பிறந்தவங்களாதான் அதிகமா இருக்காங்க. அவங்க நல்லா ஆள்றாங்க, அதே டைம்ல வாழ மக்களையும் வாழவும் வைக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சந்திரன், சூரியன், செவ்வாய், குரு இந்த கிரகங்கள்லாம் வலிமையா இருந்ததுன்னா ஒளியை வாங்கி கொடுக்கறது தான் சந்திரனுடைய. சென்ட்ரல் கவர்மெண்ட்னா சூரியன்னா ஸ்டேட் கவர்மெண்ட், சந்திரனும் செவ்வாயையும் எடுத்துக்கலாம். செயல் வீரன்னா செவ்வாய், சொல் வீரன்னா சந்திரன். சூரியன்ட்ட இருந்து பேசி வாங்குறதுக்கு சொல்லோட வேணும், அதை செயல்படுத்துறதுக்கு செவ்வாயோட அருள் வேணும். இது கடகத்துக்கெல்லாம் ரொம்ப பொருந்தும். அதனால இவங்க வந்து வணிசை கரணத்தையும் பயன்படுத்திக்கலாம், கரசை கரணத்தையும் பயன்படுத்திக்கலாம்.
பவக்கரணத்தையும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பவக்கரணம் செவ்வாயோட அருள் பெற்றது, வணிசைக்கரணம் சூரியனோட அருள் பெற்றது, கரசைக்கரணம் குருவோட அருள் பெற்றது. ஏன்னா இந்த கடக லக்னத்துக்கு குரு 9 கூடையவர், வணிசைக்கரணம் தனஸ்தானாதிபதி சூரியன். அதனால இந்த 3 கரணத்துல எது வேணாலும் அந்த தேர்தல் நேரத்துல இந்த நேரத்துல வேட்புமனு தாக்கல் செய்தா கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றி கூடுதலா கிடைக்கும் அப்படிங்கிறது. சனி 7க்கும் 8க்கும் அதிபதியா வருவார். சனியோட நிலைமையும் நல்லா இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வெற்றி கொஞ்சம் எளிமையா இருக்கும். சனீஸ்வரருக்கு குரு பார்வையில இருக்கார், சனி புஷ்கரண வம்சத்துல இருக்கார், இல்ல அதிக பாகை வாங்கியிருக்கார். கடக லக்னத்துக்கு கடகராசிக்கு சனி வந்து யோகம் செல்ற கிரகம் இல்லைன்னாலும் அரசியலுக்கு மக்களோட செல்வாக்குக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால கடக லக்னம் கடக ராசியும் ஆளக்கூடிய ராசி, வாழ வைக்கிற ராசி. ஆனால் இப்ப கடகராசிக்கு கோச்சார பிரகாரம் அஷ்டம சனி இருக்கிறதுனால அது அவங்க ஜாதகத்துல அடிப்படை ஜாதகம் இப்ப வலுவா இருக்குதாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க வெற்றி கிடைக்குமா இல்லையாங்கிறத உறுதி செய்ய முடியும். அடிப்படை ஜாதகம் வலுவா இருந்து நல்ல தசை இருந்து கோச்சாரம் மட்டும்தான் பிரச்சனையா இருக்குதுன்னா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடிப்படை ஜாதகமே வீக்கா இருக்குது, இல்லை நடக்கிற தசை அடிப்படை ஜாதகம் நல்லா இல்லாம அரசியலுக்கு வரவே முடியாது. பட் அடிப்படை ஜாதகம் நல்லா இருந்து தசையும் சரியில்லாம இப்ப கோச்சாரத்தோட நிலைமையும் சரியில்லாத நேரத்துல போய் எதுவும் சிக்கிக்க வேண்டாம், மாட்டிக்க வேண்டாம். அவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாகவும் யோசிச்சும் தான் அரசியல்ல இறங்க வேண்டியது இருக்கும். இப்ப தேவையில்லாம எதுவும் பணத்தை இழந்துடுறதோ, கௌரவத்துக்கு பங்கத்தை கொண்டுட்டு வந்துடுறதோ, எதுவும் இடர்பாடுகளை சிக்கிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால கொஞ்சம் கவனம் செலுத்தி இவங்க விழிப்புணர்வா இருக்கிறது தான் நல்லது. மற்றவங்க இவங்களை சிக்கி விட்டுறதுக்கோ இல்லை சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கோலாம் நிறைய வாய்ப்புகள் கடக லக்னத்துக்கும் கடக ராசிக்கும் இருக்குது. அதனால கொஞ்சம் நிதானமாகவும் யோசனை பண்ணியும் செயல்படுங்க. ஆனா உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதத்துல நீங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.